யுக்ரைன் வார் இது ரொம்ப முக்கியம். பல பேர் இதெல்லாம் யோஜனையே பண்ணுறது கிடையாது. யுக்ரைனுக்குள்ளே ரஷ்யா நுழைகிறது, அப்போ வந்து இது தவறு அப்படின்னு சொல்லி இதை கண்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யுனைடெட் நேஷன்ஸில் ரெசல்யூஷன் போடுறாங்க. நமக்கு ரொம்ப நேரம் டைம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தான் டைம் இருந்தது. மோடி முடிவெடுக்கிறார், அந்த ரெசல்யூஷன் நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு. உலகமே ஆடிவிட்டது, அமெரிக்கா நடுங்கிடுது. அவர் மனதில் என்ன தெரியுமா ஐடியா இருந்தது? இந்த யுக்ரைன் வார் மூலமாக பெட்ரோல் விலை இரநூறு டாலர் கூட போயிடும், நம்ம நாடு மாத்திரம் அழியாது, உலகமே அழிந்து விடும். ரஷ்யாவோட நாம் நெருங்கி குறைச்ச விலையில் நாம் பெட்ரோல் வாங்கலை அப்படின்னா உலகமும் அழிந்து விடும், நாமும் அழிந்து விடும்னு அதில் கால்குலேட் பண்ணுறார் அவர். நாங்கள் பெட்ரோல் ரஷ்யாவிலேருந்து நாம் இறக்குமதி பண்ணுவோம்னு அவங்க சொன்ன உடனே அமெரிக்காவுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. அமெரிக்காவை கண்டு நடுங்கிய காலம் மாறி அமெரிக்கா நம்ம என்ன செய்வது என்று அவங்களுக்கு புரியாத காலத்துக்கு நரேந்திர மோடி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பெட்ரோல் விலை இரநூறு டாலர் இருக்க வேண்டிய பெட்ரோல் விலை நூற்றி நாற்பது வரைக்கும் போய் நாம் ரஷ்யாவில் பெட்ரோல் வாங்குவோம் என்று சொல்கிற உடனே நூறுக்கு கீழே வந்துட்டு. ரஷ்யாவுக்கு நாம் பெட்ரோல் வந்து டாலரில் கொடுக்குறதில்ல, ரூபாயில் கொடுக்குறோம். ரூபாயில் பெட்ரோல் வாங்குகிற அது மூலமாக என்ன ஆச்சுன்னா உலகில் இருக்கவங்க எல்லாருக்குமே குளிர் விட்டு போச்சு. எல்லாருமே நாம வாங்கலாமே இனிமே. அமெரிக்காவினுடைய சாங்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் மரியாதை போச்சு. இன்றைக்கு உலகமே மாறிவிட்டது. இன்றைக்கு அமெரிக்கா ஒரு உலக வல்லரசு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க எதை வேணால் பண்ண முடியுங்கிற ஒரு நிலைமை இருந்தது கண் அது அப்படியே மாறிவிட்டது. இதெல்லாம் நம்ம நாட்டு ஜனங்களுக்கு புரியாத விஷயங்கள். இதை நிறைய பேசணும். படிச்சு பத்திரிகை பத்திரிகையெல்லாம் இதை எழுதுறதே கிடையாது. துக்குளக்கில் மாஞ்சி மாஞ்சி நான் எழுதி என்ன பிரயோஜனம்? மற்றவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும் அது. அதனால் நரேந்திர மோடி வர வேண்டும் என்பது ஒரு தனி நபருக்காக அல்ல. இன்னும் கேட்டால் அவருக்கு இந்த பதவி தேவை கிடையாது. அவர் என்னைக்கா ஒரு நாள் ஹிமாலயாஸ் தான் போகிறார், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நமக்கு அவர் தேவை, இந்த நாட்டுக்கு தேவை. எந்த கட்சியும் ஐயாயிரம் வருஷம் இருக்க போகிறதில்லை, பாஜகவும் இருக்க போகிறதில்லை. நான் திமுக ஒருத்தரும் கேட்டேன், என்ன சார் உங்கள் கட்சி ஒரு ஐநூறு வருஷம் இருக்குமா? என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு.
ஐம்பது வருஷம் இருக்குமா சார் அப்படின்னு கேட்டேன். கொஞ்ச நாளைக்கு ஓடும் சார் அப்படின்னு. இவங்க எல்லாருமே சுயநலத்துக்காக ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க. அந்த கம்பெனி என்றைக்கு வேணால் மூடப்படும். அதுக்கு உண்டான ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆள் அந்த கம்பெனியை நடத்தலைன்னா அந்த கம்பெனி மூடப்படும். அது மாதிரி இந்த கட்சியை மூடத்தான் போகிறாங்க. பாஜக எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்கிற உத்வேகம் அதுக்கு இருக்கிறதோ, அதற்கு பின்னால் ஆர்எஸ்எஸ் இருக்கிறதோ, அவ்வளவு நாள் இந்த பாஜக அப்படி இருக்கும். நீங்கள் பாஜகங்கிறது ஒரு அரசியல் கட்சியாக பார்க்கக்கூடாது. அது ஒரு பெரிய பேர் இயக்கம். அதன் பின்னால் லட்சக்கணக்கான தொண்டர்கள், அவங்களுக்கு யாருக்குமே சுயநலங்கிறது இல்லாத ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்காங்க. ஒரு லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துகிறாங்க சார். ஒரு லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல். அந்த ஸ்கூல் தான் எல்லாமே அங்கே கணக்கு சொல்லி கொடுக்குறதுலேருந்து, சுகாதாரம் சொல்லி கொடுக்குறதுலேருந்து, ஒழுக்கம் சொல்லி கொடுக்குறதுலேருந்து ஒரு ஆள் அவன் பாட்டு அந்த வேலை பண்ணிகிட்டே இருக்கான். அவனுக்கு ஓட்டு வேணுமா? அவனுக்கு ஒரு வாகனம் வேணுமா? ஒரு வசதி வேணுமா? அவனுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணுமா? இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் இந்த நாட்டுக்காக மாத்திரம் வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய உத்வேகத்தில் தான் இந்த பாஜகங்கிற ஒரு இயக்கம் வளர்ந்துருக்கிறது. இது ஒரு அரசியல் கட்சின்னு மாத்திரம் நினச்சிடாதீங்க.
மோடி அவர்களை பொறுத்தவரை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை சங்கல்பத்தோடு களமிறங்கி இருக்கிறாங்க. ஏன்னா இரண்டு மூன்று இடத்துல நம்ம தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக அவருடைய மனதை நமக்கு பிரதிபலிச்சிட்டாங்க. இந்த பூமியில எங்க ஒளிந்திருந்தாலும், பூமிக்கு கீழே ஒளிந்திருந்தாலும் உங்களை தொலாவி பிடிச்சு இல்லாம நான் பண்ணிடுவேன் அப்படின்னு. ஆனால் இந்த போர் என்பது தீவிரவாதத்திற்கு எதிரான போர். இது இன்னைக்கு நாளைக்கு முடியாது. நாம அக்ரெசிவா போகத்தான் போறோம். பாகிஸ்தான் இதன் பிறகு நம்முடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு இந்தியால இன்னொரு அப்பாவி பொதுமக்களுடைய உயிரை எடுப்பதற்கு பலமுறை யோசிக்கணும். இன்னைக்கு பாகிஸ்தான் அதனுடைய நாடு அதனுடைய கண்ட்ரோல்ல இல்ல. நம்ம எல்லாரும் சொல்லுவோம், ஒரு நாட்டுக்கு ஒரு ஆர்மி வேணும். India has got an army. ஏன்னா பாரதத்துக்கு ஆர்மி வேணும். ஆனா பாகிஸ்தானுக்கு ஆர்மிக்கு ஒரு நாடு. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், பாகிஸ்தான் நாட்டுக்கு ஆர்மி இல்ல, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஆர்மிக்கு ஒரு நாடு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஆர்மி தான் அந்த சிவிலியன் கவர்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்றாங்க. சிவிலியன் கவர்மெண்ட் ஆர்மியை கண்ட்ரோல் பண்ணல. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு நாம ஆர்மியை கண்ட்ரோல் பண்றோம். ஆர்மி வந்து சிவிலியன் கவர்மெண்ட் கீழே வேலை பார்க்கறாங்க. அதனால நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், பாகிஸ்தான் இன்னைக்கு அந்த அரசனுடைய கட்டுப்பாட்டுல பாகிஸ்தான் இல்ல. பலுச்சிஸ்தான் அவங்க கட்டுப்பாட்டுல இல்ல. பாக் ஆக்குபைடு காஷ்மீர் என்ன புடிச்சு வச்சிருக்காங்களோ அவங்க கட்டுப்பாட்டுல இல்ல. பாகிஸ்தான் நேத்து இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் ஐஎம்எஃப் ஒரு பில்லியன் டாலர் கடன் வாங்கி தான் வண்டியே ஓட்டுறாங்க. நேத்து ஐஎம்எஃப் ஒரு பில்லியன் டாலர் கடன் கொடுக்கலன்னா இன்னைக்கு பாகிஸ்தான் அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கிரிட்ல பவர் ஜெனரேட் பண்ற கூட காசு இருக்காது. அதனால் பாகிஸ்தானை பொறுத்தவரை அது ஒரு பெரிய நாடே கிடையாதுங்க, ஒரு சின்ன நாடு. இந்தியாவுடைய பொருளாதார திறன்ல பனிரெண்டுல ஒரு மடங்கு இருக்க, ஒரு ஒரு பங்கு இருக்கக்கூடிய நாடு. ஆனால் பாகிஸ்தான் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்தியாவோட தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க, அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க, அவங்க சிவிலியனை கொல்றாங்க, அவங்க மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிக்கிறாங்கன்னா பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பது என்னை உங்களை போன்ற என்னை போன்ற சாதாரண மனிதர்கள், ஏன்னா நம்ம அவ்வளவு பலமா இருக்கோம், நம்ம நினைச்சோம்னா பாகிஸ்தானை ஒண்ணுமில்லாம பண்ணிடலாம். ஆனாலும் மோடி அவர்கள் அறத்தின் அடிப்படையில் அந்த போர் இருக்கு. நம்ம பாகிஸ்தானை எந்த இதுவுமே போய் தாக்கலையே, நம்ம மிசைல் விட்டு பாகிஸ்தானுடைய மிலிட்டரி இன்ஃப்ரா எதுவுமே அடிக்கல. அவங்க ட்ரோன் அடிக்கிறதுனால நமக்கு வேற வழி இல்லை. அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம டேக் ஆஃப் பண்ணிருக்கோம். லாகூர்ல இருக்கக்கூடிய சைனீஸ் சைனா கொடுத்திருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாம எதுக்கு அடிச்சோம்? அவங்க ட்ரோனை நம்ம பார்டருக்குள்ள அனுப்புறதுனால அவங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம எடுத்தோம், நாம அடிக்கல. அதனால இப்பொழுதும் பாகிஸ்தான் கையில தான் இருக்கு. இதை அவங்க எக்ஸ்கலேட் பண்றாங்க, இதை மிலிட்டரி கன்ஃபரன்டேஷனாக கொண்டு போறாங்கன்னா என்னை பொறுத்தவரை பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஐயா, குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகள் நம்முடைய நாட்டுக்கும் இன்னைக்கு ஒரு எதிரி நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது இன்று நேற்று அல்ல. ஆனா இன்னைக்கு இந்தியாவுடைய ஒரு ரெஸ்பான்ஸ், பாகிஸ்தான் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பதிலடி என்பது இன்னைக்கும் நாம பொறுத்து அறத்தின் அடிப்படையில தான் நம்முடைய பதிலடி இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க, இரண்டாயிரத்தி எட்டு மும்பை அட்டாக் நடந்த பொழுது நூத்தி அறுபத்தி ஆறு பேர் கொடூரமா கொல்லப்பட்டாங்க. அன்னைக்கு வந்து அமைதி முறையில ஐநா சபையிலிருந்து எல்லாத்தையும் நம்ம வேண்டுகோள் விடுத்தோம். குறிப்பாக யாரெல்லாம் இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் இருக்கிறாங்களோ நடவடிக்கை எடுக்கணும். அதன் பிறகு தொடர்ச்சியாக பல தாக்குதல் நடந்தும் கூட மிக முக்கியமானது பத்தான்கோட் இரண்டாயிரத்தி பதினாறுல பஞ்சாப்ல நம்முடைய ஏர்பேஸுக்குள்ள பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து தீவிரவாத செயலில் ஈடுபட்டாங்க. அன்னைக்கு கூட நாம் என்ன சொன்னோம், மோடி ஐயா பாகிஸ்தான் நாட்டில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகளை இந்தியாவுக்கு வர சொன்னோம். பத்தான்கோட்டுக்கு நீங்க வாங்க, வந்து பாருங்க, டிஎன்ஏ எவிடன்ஸை பாருங்க, தொலைபேசி உரையாடல்களை பாருங்க, எப்படி உங்களுடைய தீவிரவாதிகள் எங்க நாட்டுக்குள்ள வந்து பத்தான்கோட்டுல தீவிரவாத தாக்குதல் நடத்துறாங்க பாருங்கன்னு சொன்னோம். அன்னைக்கு பாகிஸ்தான் அதிகாரிகள் இந்தியாவுடைய ஏர்பேஸுக்குள்ள அனுமதி கொடுத்தோம். அது வரைக்கும் இந்தியா சரித்திரத்திலே அனுமதி கொடுக்கல. ஆனா திரும்பி போன பாகிஸ்தான் அதிகாரிகள் இந்தியாவை திரும்ப கூப்பிட்டுருக்கணும். உள்ள வந்து இது பார்ட் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச், நீங்க வந்து இங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, எங்களையும் உங்க நாட்டுக்குள்ள கூப்பிடுங்க. அதையும் பாகிஸ்தான் அவமதிச்சது. அதே ரெண்டாயிரத்தி பதினாறுல ஊரியில தாக்குதல் நடத்தப்பட்டு இருபத்தி மூன்று நம்முடைய சோல்ஜர்ஸ், ராணுவ வீரர்கள் அவங்க தங்கியிருந்த கேம்புக்குள்ள பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து கொன்னாங்க. அந்த ஊருக்கு நம்ம பதிலடி தாக்குதல் கொடுத்தோம். லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி போய் நம்முடைய பாதுகாப்பு படை பதிலடி கொடுத்துட்டு வந்தாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா நாற்பத்தி ஆறு பாதுகாப்பு படை வீரர்கள் கான்வாயில போகும்போது சிஆர்பிஎஃப் கான்வாய் அடிச்சு நாற்பத்தி ஆறு பேர்த்த கொன்னாங்க. அப்பாவிகள் எந்த வேலையும் எந்த தப்பான வேலையும் செய்யாம நாட்டுக்காக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டவங்க. நாம் என்ன பதிலடி கொடுத்தோம்? பாலாகோட் ஏர் ஸ்ட்ரைக், திரும்ப லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி பாலாகோட் பகுதிக்குள்ள போய் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு வந்தோம். சோ பாகிஸ்தான் செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்குமே நம்முடைய பதிலடி என்பது ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு படி மேல மேல போறோம். எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாத்தையும் தாண்டி பெகல்காம்ல இருபத்தி ஆறு அப்பாவிகளை, இருபத்தி அஞ்சு இந்தியர்கள், ஒரு நேபாளர், அதுவும் குறிப்பாக அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்க, நீ ஹிந்து மதத்தை சார்ந்தவனா அப்படின்னு கேட்டு கொண்டிருக்கிறாங்க. அதற்கும் நம்ம பதிலடி கொடுத்தோம். அதுவும் ப்ரொபோர்ஷனேட். எப்படி கொடுத்தோம்? பாகிஸ்தான் ஆக்கிபைடு காஷ்மீருக்குள்ள ஐந்து இடத்துல நாம குறிப்பாக தீவிரவாத மையங்கள் எங்க இருக்கோ, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முகா முஜாஹிதீன், இது போன்ற தீவிரவாத அமைப்புகள் எங்க இருக்கோ அதை தாக்குதல் நடத்தணும். பாகிஸ்தானுக்குள்ள நான்கு இடத்துல தீவிரவாத அமைப்புகளை பார்த்து நம்ம தாக்குதல் நடத்தணும். அதுல குறிப்பாக லஷ்கர் இ தொய்பாவுடைய முக்கிய தீவிரவாதிகள் இருந்தாங்க. அமெரிக்கா போன்ற நாடுகள் அந்த ப்ரொஸ்கிரைப்டு சாங்ஷன் லிஸ்ட், யாரு மேல எல்லாம் நாங்க நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொன்னவங்க மேல நாம தாக்குதல் நடத்தி இருந்தோம். அதுவும் கூட பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய எந்த மிலிட்டரி இன்ஸ்டலேஷன் நாம் அடிக்கல, பாகிஸ்தானுடைய ஏர்பேஸை நாம் அடிக்கல, பாகிஸ்தானுடைய மிலிட்டரி மேல கை வைக்கல, பாகிஸ்தானுடைய கிரிட்டிக்கல் இன்ஃப்ரா, ஒரு பவர் கிரிட்டோ, ஒரு எனர்ஜி செக்டரோ, ரோடு வேவோ, ஹைவேவோ எங்கேயும் நாம தாக்குதல் நடத்தல. நடத்திய பிறகு நாம் தெளிவாக சொன்னோம், நீங்க நடத்தின தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலுக்கு பதிலாக நாங்க உங்க நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் எங்கிருந்து இந்த பெகலமா பெகல்காம் அட்டாக்க பிளான் பண்ணாங்களோ நாங்க அடிச்சிருக்கோம், நாங்க எக்ஸ்கலேட் பண்ணல அப்படின்னு சொன்னோம். அதன் பிறகு பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க, அப்பாவி பொதுமக்களை பார்த்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பார்டர் ஏரியால ஷெல்லிங். இன்னைக்கு பாருங்க, காஷ்மீர்ல அசிஸ்டன்ட் கலெக்டர் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் பாகிஸ்தானுடைய ஷெல்லிங்ல. இன்னைக்கு காலையில் அதிகாலையில அசிஸ்டன்ட் கலெக்டர், பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசருக்கு மேல் கிரேட்ல இருக்கிறவங்களை கொன்றிருக்காங்க. இரு இருபதுக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை கொன்றிருக்கிறாங்க. வெறும் ஷெல்லிங், இன்டிஸ்கிரிமினேட். பொதுமக்களுடைய வீடு எங்க இருக்கு அதை நோக்கி ஷெல் பண்ணு, அப்பாவிகள் இறக்கட்டும். அதை தாண்டி கடந்த இன்னைக்கு பதிமூன்று நாளா நாளாக லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி ஷெல்லிங் நடக்குது. கடந்த மூன்று நாட்களாக நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோனை நம்ம நாட்டுக்குள்ள அனுப்பி, அந்த ட்ரோன் வந்து கிட்டத்தட்ட ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் எல்லா பகுதிகளும் கூட அந்த ட்ரோன் அட்டாக் நடத்துறாங்க. சோ இந்தியா எடுத்த நடவடிக்கை என்ன? பாகிஸ்தான்ல இருந்து வந்த தீவிரவாதிகள் செய்த தவறுக்கு அந்த தீவிரவாத மையங்கள் எங்க இருக்கோ அதை நோக்கி நாம் அடிக்கிறோம். பாகிஸ்தான் திரும்ப என்ன பண்றாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை பார்க்கறாங்க. அப்ப மக்கள் எல்லோரும் முடிவு செய்ய கொள்ள வேண்டும், நம்ம மேல ஒருத்த போர் தொடுக்கும் பொழுது திரும்பி நாம பதிலடி கொடுக்கலன்னா நம்ம கோழை. இந்தியாவை பொறுத்தவரை பொறுத்திருக்கின்றோம், அறத்தின் அடிப்படையில் இருக்கின்றோம். பாகிஸ்தான் செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிறோம். அதே நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம நாலு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி, மிக மிகப்பெரிய பொருளாதார நாடு. பாகிஸ்தான் முன்னூத்தி அறுபது பில்லியன் டாலர், அதாவது பன்னிரெண்டுல ஒன்னு. இன்னைக்கு இந்தியாவுடைய மொத்த பொருளாதார உற்பத்தி திறன்ல பன்னிரெண்டு நாம் இருக்கோம்னா பாகிஸ்தான் ஒன்று இருக்காங்க. சோ பாகிஸ்தானோடு சண்டை போட்டு ஜெயிச்சு நமக்கு ஒன்னும் ஆக போறது கிடையாது. நாம எந்த நாட்டினுடைய ஒரு எல்லையும் பிடிப்பதற்காக இந்த சண்டை போடல. ரஷ்யா உக்ரைன் மாதிரி போர் கிடையாது. நம்ம நாட்டின் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதலை வேரோடு அறுத்து எரிய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இறங்கி இருக்கின்றோம். இதுல நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். பாரத நாட்டின் மீது பற்று நமக்கு இருக்கு. ஆனாலும் நம்ம பார்டர்ல இல்ல, நம்ம பாகிஸ்தானுடைய மிசைல் ரேஞ்சில் இல்ல, நம்ம பாகிஸ்தானுடைய ட்ரோன் ரேஞ்சில் இல்ல, நம்ம பாகிஸ்தானுடைய ஷெல்லிங் ரேஞ்சில், மூன்று இடத்திலும் நம்ம இல்ல. ஆனா இதே இந்தியர்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் பார்டர் ஸ்டேட்ல இருக்கிறவங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், அவங்க எல்லாருமே பாகிஸ்தானுடைய மிசைல் ரேஞ்சில் இருக்காங்க, ட்ரோன் ரேஞ்சில் இருக்காங்க, ஷெல்லிங் ரேஞ்சில் இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு நாடாக ஒற்றுமையாக நாம் இருந்து நாம் இந்தியர்கள் அனைவரும் ஒரு தாய் பிள்ளையினுடைய மக்கள் என்கின்ற உணர்வோடு நாம் இருக்கணும். எல்லா இடத்திலும் கூட நமக்கு அந்த வேள்வி இருக்கணும், பாதுகாப்பு படைக்கு நாம் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் இருக்கணும், யூனிஃபார்ம் போட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லோருடைய பேச்சை நாம கேட்கணும். ஒரு சிவில் டிஃபென்ஸ் ட்ரில் பண்றாங்க, அதை முழுமையாக நம் களத்தில் இருந்து அவர்களுக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது நம்முடைய காவல்துறை அதிகாரிகளா இருக்கட்டும், இல்ல சிவில் டிஃபென்ஸ் வாலண்டியர்ஸா இருக்கட்டும், ஹோம் கார்டாக இருக்கட்டும், பேராமிலிட்டரி போர்சஸாக இருக்கட்டும், ஆர்மியாக இருக்கட்டும், இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமை இந்தியர்களாக நம்முடைய அரசு சொல்லதை முழுமையா நாம செயல்படுத்தணும், கேட்கணும். பாதுகாப்பு படை அதிகாரிகள் சொல்றதை நாம கேட்கணும், காவல்துறை அதிகாரிகள் சொல்றதை கேட்கணும். நேற்று உதாரணத்துக்கு சென்னையில காவல்துறை ஆணையாளர் கமிஷனர் அவங்க அருண் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பொது இடத்துல நாங்க பாதுகாப்பை அதிகப்படுத்தியிருக்கோம். அப்ப நாமளும் கேர்ஃபுல்லா இருக்கணும். பொது இடத்துல பெரிய பெரிய கூட்டமெல்லாம் நாம போடுறோம், தேவையா தேவையில்லையா இந்த நேரத்துல நாமும் அதை உணர்ந்திருக்கணும். அதே நேரத்துல பார்டர் ஏரியால நம்முடைய நண்பர்கள் சகோதரர்கள் யார் இருந்தாலும் கூட ஆதரவு வார்த்தைகளை சொல்லணும். சமூக வலைதளத்துல எல்லோருக்கும் அந்த நம்பிக்கை இருக்கணும். ஆனால் நிச்சயமாக இன்னைக்கு நாளைக்கு இது முடிய போறதில்லை.